Example four point twenty, an insect eight meter away from the initially from the foot of the lamppost, which is six meter tall, the crawls towards its moving through the distance of its distance from the top of the lamppost is equal to the distance it has moved. So how far the insect away from the foot of the lamppost அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது கொடுத்துருக்கிறது என்னன்னா, இது ஏ, இது பி, அதுதான் லேம்ப் போஸ்ட்னு சொல்கிறோம். லேம்ப் போஸ்ட்லேருந்து சிக்ஸ் எவ்வளவு எயிட் மீட்டர் அவே இந்த டின்ற இடத்துல தான் இந்த ஒரு இன்செக்ட் இருக்குது. அதை தான் இந்த சி டியில் இருக்கிற இன்செக்ட்டு அப்படியே சிக்கு மூவ் ஆகி வருது. புரியுதுங்களா? அதை தான் distance between the insect and the foot of the lamp post is B D. அதை தான் பேஸ் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். அப்போ இங்கேருந்து டியிலேருந்து இந்த இன்செக்ட் மூவ் ஆகி எங்கே வருது? டிக்கு வருது. புரியுது இல்லைங்களா? The height of the lamp post is six meter அப்படின்னு நம்ம அதையும் பார்த்துட்டோம். இது ஒரு டயக்ராமேட்டிக் ரெப்ரஸன்டேஷன் பார்த்துட்டோம். After moving the distance of இங்கேருந்து சியிலேருந்து டிக்கு எக்ஸ் கிலோமீட்டர் மூவ் ஆகி வந்ததுக்கப்புறம் let us intake insect to be எங்கே இருக்குது? சியில் இருக்குது. அப்போது லெட் நம்மளுக்கு தேவையானது எது அப்படின்னு பார்த்தோம்னா, இங்கேருந்து இது வரைக்கும் மூவ் ஆகி வந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு என்ன ஆகுது? இந்த க்ளோஸ் ஆகிடும். அப்போ இருக்கிறது என்னது? ஏபிசி அப்படின்ற அந்த ட்ரையாங்கிள் ஒண்டி தான் நம்மளுக்கு இங்கே நம்மளுக்கு ரைட் ஆங்கிளாக நம்மளுக்கு வரும் இல்லைங்களா? ஏபிசி. அதை தான் after moving the distance x kilometer let us insect to be at the சியில் இருக்குது. Let A C equal to C D. அப்போ ஏசி ஈக்குவல் டு எவ்வளவு? இந்த சிடிக்கு ஈக்குவல் அப்படின்னு நம்மளுக்கு இங்கே சொல்கிறாங்க. அதை தான் நம்ம எக்ஸ், இது எக்ஸ்ன்னா ஏசியும் என்னது எக்ஸ் தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்மளுக்கு பிசியை கண்டுபிடிக்கணும்னா அந்த பிடி இருக்கிற எயிட் மீட்டர்லேருந்து இந்த சிடியை நம்ம லெஸ் பண்ணணும். அப்போ எயிட் மைனஸ் எக்ஸ், அதுதான் நம்ம என்னவா கன்சிடர் பண்ணிக்கிறோம்? பிசி அப்படின்னு நம்ம கன்சிடர் பண்ணிக்கிறோம். புரியுது இல்லைங்களா? அதை தான் இங்கே போட்டுட்டு பிசி ஈக்குவல் டு நம்ம என்னவா எடுத்துகிட்டு இருக்கோம்? B C equal to eight minus x அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த பிசி எடுத்தாச்சு. Let in triangle ABC. அப்போ ட்ரையாங்கிள் ஏபிசி இதுதான் நம்மளுக்கு தேவைப்பட்டு வருது. ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள் வந்து எவ்வளவு? நைன்ட்டி டிகிரி இது இருக்குன்னு தெரியும். அப்போ நம்மளுக்கு தேவையானது எது? ஹைப்பாட்டினியூஸ். எப்பயுமே according to the Pythagoras theorem படி நம்ம ஹைப்பாட்டினியூஸை கண்டுபிடிக்கணும்னா sum of the other two சைட்ஸை square பண்ணோம்னா நம்ம அந்த ஹைப்பாட்டினியூஸ் கிடைக்கும் நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா? அதனால் இதை வந்து எக்ஸ்ன்னா அது எக்ஸ், ஏசிக்கு பதில் அந்த இடத்துல என்ன செய்கிற எக்ஸ் இருக்கிறதுனால அது எக்ஸ் ஸ்கொயர்னு போட்டுக்கிறோம். ஏபிக்கு பதில் அந்த இடத்துல எவ்வளவு சிக்ஸ் மீட்டர் இருக்குது, அந்த சிக்ஸ் ஸ்கொயர்னு போட்டுக்கிறோம். பிசிக்கு பதில் எயிட் மைனஸ் எக்ஸ் இருக்குது, அது எயிட் மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் அப்படின்னு நம்ம போட்டுக்கிறோம். புரியுதுங்க இல்லைங்களா? அடுத்தது நம்ம என்ன பண்ணிக்கிறோம்? இந்த எக்ஸ் ஸ்கொயரை ஆஸ் it is அப்படியே போட்டுக்கிறோம். Equal to six six are எவ்வளவு? தேர்ட்டி சிக்ஸ் வருது. ப்ளஸ்ஸுக்கு ப்ளஸ் போட்டுக்கிறோம். அப்புறம் எயிட் ஸ்கொயர் இல்லைங்களா, அதை எயிட் ஸ்கொயர் போட்டுக்கிறோம். மைனஸ் இது எப்படி இருக்குன்னா formula A minus B the whole square formula ஞாபகம் இருக்குங்களா? அப்போது என்ன வரும்? A minus B the whole square equal to A square minus two A B plus B square அப்படின்ற கான்செப்ட் தானே. அப்போ eight square minus two A B plus B square அப்படின்னா two into eight into x plus x square. அப்போ இந்த தேர்ட்டி சிக்ஸுக்கு ஆஸ் it is அப்படியே தேர்ட்டி சிக்ஸ் எழுதிக்கிறோம். Eight eight are sixty four அப்படியே போட்டுக்கிறோம். டூ எயிட் ஆர் சிக்ஸ்டீன் அதோட மல்டிப்ளிகேஷன் பண்ணால் எக்ஸு, அந்த எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே நம்ம தூக்கி போட்டுக்கிறோம். இப்போ அந்த தேர்ட்டி சிக்ஸ் அப்படியே வச்சுக்கிறோம். இந்த சிக்ஸ்டி ஃபோரை நம்ம என்ன செய்கிறோம், இந்த தேர்ட்டி சிக்ஸ் சிக்ஸ்டி ஃபோர் இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, இதெல்லாம் நம்ம ஒரு சைடு வச்சுக்கிறோம். இங்கே இருக்கிற இந்த ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயரை இங்கே இருக்கிற எக்ஸ் ஸ்கொயரால், இப்போ இங்கே ஒரு ஆல்ரெடி ஒரு எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது. இப்போ இங்கே இருக்கிற ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயரை இந்த பக்கம் கொண்டு வரோம். அப்போது ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயர் இங்கேருந்து வரக்கூடிய மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் ரெண்டுமே கேன்சல் ஆகிடும். ஓகேங்களா? அப்போ மீதி என்ன இருக்கும், thirty four sorry thirty six plus sixty four நம்ம ஆட் பண்ண எவ்வளோ வரும், ஹண்ட்ரட் வரும். ஹண்ட்ரட் மைனஸ் சிக்ஸ்டீன் எக்ஸ் அப்படின்றத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். புரியுதுங்களா? இப்போ இப்படி வச்சுட்டு தான் நம்ம என்ன செய்கிறோம், சம்மை நம்ம போட வரோம். புரியுது இல்லைங்களா? ஸோ இப்படி நம்ம போட்டுகிட்டே வந்துட்டோம்னா ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இங்கே ஹண்ட்ரட் வந்துருச்சுங்களா? இப்போது மைனஸ் இந்த சிக்ஸ்டீன் எக்ஸை தூக்கி இங்கே போட்டுறோம். இந்த thirty six sixty four add பண்ணால் தான் ஹண்ட்ரட் வருது. இந்த plus x square minus x square cancel ஆகிடுச்சு. அப்புறம் இந்த சிக்ஸ்டீன் எக்ஸை நம்ம இந்த பக்கம் கொண்டு வந்தோம்னா ப்ளஸ் சிக்ஸ்டீன் எக்ஸ், இந்த ஹண்ட்ரட் ஆஸ் it is அங்கேயே தான் இருக்கும். அப்போ x equal to hundred by sixteen. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு நம்ம டிவைட் பண்ணோம்னா பாருங்கள், ஹண்ட்ரட் சிக்ஸ்டீனை போட்டோம்னா சிக்ஸ் பாயிண்ட் டூ ஃபைவ் அப்படின்னு வருது. அது சிக்ஸ் பாயிண்ட் டூ ஃபைவ் தான் எக்ஸோட டிஸ்டன்ஸ் அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிடறோம். அப்போ நம்மளுக்கு என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா பிசியை கண்டுபிடிக்கணும். பிசி இது என்னது, எயிட் மைனஸ் எக்ஸ். எக்ஸுக்கு தான் வேல்யூ தெரியாமல் இருந்தது. இப்போ எக்ஸுக்கு என்ன செஞ்சிட்டோம், கண்டுபிடிச்சிட்டோம் சிக்ஸ் பாயிண்ட் டூ ஃபைவ். அப்போ எயிட்லேருந்து நம்ம சிக்ஸ் பாயிண்ட் டூ ஃபைவை லெஸ் பண்ணோம்னா ஒன் பாயிண்ட் செவன் ஃபைவ். அப்போ பிசியோட டிஸ்டன்ஸ் என்னது, எயிட் மைனஸ் எக்ஸாக இருந்தது. எக்ஸ் வேல்யூ கண்டுபிடிச்ச உடனே சிக்ஸ் பாயிண்ட் டூ ஃபைவ் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அந்த வேல்யூ தூக்கி அதில் சப்ஸ்டியூஷன் பண்ணுறோம். அப்போ எயிட்லேருந்து சிக்ஸ் பாயிண்ட் டூ ஃபைவ் போயிடுச்சுன்னா நம்மளுக்கு B C equal to one point seven five meter அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்குது. Therefore, the insect is one point seven meter away from the foot of the lamp post. அப்போ லேம்ப் போஸ்ட் எங்கே இருக்குது? லேம்ப் போஸ்ட் இங்கே இருக்குது. அப்போது அந்த இது வந்து எவ்வளோ தூரத்தில் இருக்குது? இந்த லேம்ப் போஸ்ட்லேருந்து எவ்வளோ இருக்குது? பிசியை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு one point seven five meter தள்ளி இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். புரியுது இல்லைங்களா?